பாரதி, எனக்கு முன்ன மாதிரி உடம்புல பலம் இல்லம்மா. 4 கடை ஏறி இறங்குனா கைகாலெல்லாம் ஆஞ்சு போயிடுதுமா, பயமா இருக்குமா. ஆமா, என்னை பத்தி கூட எனக்கு கவலை இல்லைம்மா. உன் அம்மாவை பார்க்கும்போது எங்க அவ என்ன அனாதையா விட்டுட்டு போயிடுவாளோன்னு பயமா இருக்குமா.
அப்பா, மனசை இப்படி தளர விடக்கூடாது. நீங்க தான் அம்மாவுக்கு தைரியம் சொல்லணும். நீங்களே இப்படி அழுதா எப்படிப்பா? அப்பா, மாலதி கிட்ட நான் பேசுறேன்ப்பா. இனிமே அவ அம்மாவுக்கு உதவியா இருப்பா. நீங்க கவலைப்படாதீங்க. ம். அம்மா, இந்தம்மா டீ குடி.
பாரதி, மகதி அப்பாக்கு பைக்கு, பணம், சீட்டு.
அம்மா, அம்மா, சரவண எல்லாத்தையும் சொல்லிட்டாம்மா.
மகதி இல்ல, மகதி.
அப்பாவுக்கு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்கணும்னு மகதி கூட என்கிட்ட சொல்லிருக்கா. ஆனா சீட்டு கட்டின விஷயத்த என்கிட்ட சொல்லலம்மா. மகதி பாவம்மா, அவ ஆசைய அவளால நிறைவேற்றி வைக்க முடியல. என்ன பண்றது? நாம தான் நம்ம மனசை தேத்திக்கணும். அம்மா, அம்மா, நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தா மகதிக்கு அது பிடிக்காது. இறந்து போனவங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தா அவங்க கனவுல வரமாட்டாங்க தெரியுமா?
அப்படியா?
ஆ
அழுதா என் பொண்ணு என் கனவுல வரமாட்டாளா?
அம்மா, தாத்தா செத்து நான் அழுதுகிட்டு இருந்தப்போ நீ தானம்மா இதை எனக்கே சொன்ன, மறந்துட்டியா?
பாரதி, அப்ப நீ சின்ன குழந்தையா இருந்த, உன் அம்மா பெரிய மனுஷியா சொன்னா. இப்போ நீ பெரிய மனுஷி ஆயிட்ட, உங்க அம்மா சின்ன குழந்தையாயிட்ட, வயசாயிடுச்சுல.
அப்பா, அம்மா, அம்மா அழாத. அழக்கூடாது.
இனிமே நான் அழ மாட்டேன், அழவே மாட்டேன். என் பொண்ணு நான் கனவுலையாவது பார்க்கணும். நான் அழ மாட்டேன். நான் அவகிட்ட பேசணும், கனவுலையாவது நான் அவகிட்ட பேசணும்.
ம்
நான் அழ மாட்டேன் பாரதி, அழ மாட்டேன்.
ம்
நான் என் பொண்ணை பார்ப்பேன், கனவுல பார்ப்பேன்.
ஆ சரி சரிம்மா, நீ டீ குடி, டீ குடி, குடிமா. மாலதி,
ம், வாக்கா. எப்போ வந்த?
நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சு.
என்னக்கா திடீர்னு?
அம்மா இருக்கிற நிலைமைய நீ பார்த்துட்டு தானே இருக்க. சரவண ஆஃபீஸ்க்கு வந்து அழுதான், அதான் வந்தேன். மாலதி,
அக்கா,
ஏன் இப்படி இருக்க? ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா? கம்ப்யூட்டர் சென்டருக்கு கூட நீ சாப்பாடு எடுத்துட்டு போறது கிடையாதான் சரவண சொன்னான். இது பாரு மாலதி, பொண்ணுங்க முகத்திலையும் சரி பேச்சுலையும் சரி எப்பவுமே வறுமை தெரியக்கூடாதா. நீ காலையில ஏதாவது செஞ்சு நீயும் எடுத்துக்கிட்ட அம்மா அப்பா சரவணன் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போ. மாலதி, நீ முன்ன மாதிரியே இப்போ இருக்க முடியாது. இப்போ உனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் வாழப்போன வீட்டுல நிறைய ப்ராப்ளம். என் மாமனார் மனசும் சரியில்லாம இருக்கிறதுனால ஆபீஸ் வேலையிலயும் நான் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. என்னால அம்மாவை தினமும் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்ல? எனக்கு அடுத்தது நீதான். மகத்தி இடத்தையும் நீதான் நிரப்பணும். இப்படி தனியா வந்து கவலைப்படுற வயசு இல்ல உனக்கு.
அப்பா மகதி இறந்ததுக்காக அழுவாரா, இல்ல அம்மாவை நினைச்சு அழுவாரா, இல்ல உன்னை நினைச்சுதான் கவலைப்படுவாரா? அப்படி இருக்கும்போது நீ தானே வீட்டை பாத்துக்கணும்.
நான் என்னக்கா பண்ண முடியும்?
நீ பெருசா ஒன்னும் பண்ண வேண்டாம். வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, துணிமணியை துவைச்சு போடுறது, சமையல் பண்றது, இந்த மூணே வேலைதான். இத நீ தனியா கூட செய்ய வேண்டாம், அம்மா செய்வாங்க. நீ கூட இருந்து ஹெல்ப் பண்ணா மட்டும் போதும். மகதி இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா. இப்ப அவ நம்ம கூட இல்ல, எனக்கும் நேரம் இல்ல. அப்போ நீதானே வீட்டை பாத்துக்கணும். நீ இன்னொரு வீட்டுக்கு கல்யாணமாகி போனா இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். இப்பல இருந்தே பழகிட்டா உனக்கு ஈஸியா இருக்கும்ல.
சரிக்கா.
இது பாரு மாலதி, மகத்தியோட இழப்ப அம்மா மறக்கணும். அது உன் கையில தான் இருக்க.
நான் எப்படிக்கா?
நீ கிளாஸுக்கு போற நேரத்தை தவிர மத்த நேரத்துல அம்மா கூடவே இரு. அவங்க மேல பாசமா இரு, சந்தோஷமா சிரிச்சு பேசு. உன்னால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி அவங்களுக்கு செய். இதெல்லாம் செஞ்சு பாரு. அப்புறம் நீ இந்த வீட்ல செல்ல பொண்ணா மட்டும் இல்ல, மகாராணி மாதிரி ஆயிடுவ. அப்புறம் அப்பா, அம்மா, சரவண எல்லாருமே உன் பேச்ச கேட்டுதான் நடந்துக்குவாங்க. மாலதி மாதிரி பொறுப்பான பொண்ணு இல்லைன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பேசுவாங்க. ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட உனக்கு தனி மரியாதையே கிடைக்கும்.
ம்.
அப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி பணக்கார குடும்பத்துல இருந்து உன்னை பொண்ணு கேட்டு வருவாங்க. உன் ஒருத்தியால மட்டும்தான் இந்த குடும்பத்துல இழந்த சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். நீ இப்படியே மௌனமா இருந்தா அம்மா உன்னையும் மகத்தையும் கம்பேர் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அழுதுகிட்டே இருக்கிறதும் சந்தோஷமா இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. பாத்துக்கோ. அம்மா, டீ குடிச்சிட்டியா?
குடிச்சிட்டேன் பாரதி.
ஒரு ஹாஃப் அன் அவர் உள்ள ரெஸ்ட் எடு. நான் ஏதாவது சமைச்சு தரேன், முதல்ல சாப்பிடு. நீ எனர்ஜியோட இருந்தாதான் குடும்பத்தை பார்க்க முடியும்.
பாரதி, இப்ப நான் சும்மாதாம்மா இருக்கேன். நான் ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கிறேன்னு. சரவணன் உன்னை ஆபீஸ்ல இருந்து பாதியிலே கூட்டிட்டு வந்துட்டான். உடனே நீ ஆபீஸுக்கு போ, இல்லைன்னா வீட்டுக்கு போயிடு.
அப்பா, சமைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
இப்ப என்னம்மா கெட்டு போச்சு? ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வா, எல்லாருக்கும் விதவிதமா சமைச்சு போடு. இப்போ உன்னை யாரு வேண்டான்னு சொன்னா?
ம்.
பாரதி, தேவி இப்ப எப்படி இருக்கா? டாக்டர் செக்கப்க்கெலாம் ஒழுங்கா போறாளா? இது அவளுக்கு தலை பிரசவம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா.
தேவி பாவம்மா, ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கா. உங்களுக்கு தெரியாதுல்ல, அங்க பெரிய பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்க.
என்னம்மா சொல்ற? சம்மந்தி மேலையா, அவரு மேலையா கொலைப்பள்ளி சொல்றாங்க? இது ரொம்ப அநியாயம்மா, இது ரொம்ப அநியாயம்.
என்னப்பா பண்றது, ஏதோ கெட்ட நேரம் இப்படி ஆயிடுச்சு.
சம்மந்தி அப்படிப்பட்ட மனுஷனே இல்லையே. அந்த அம்மா ஏன் அப்படி நினைக்கிறாங்க?
ஏதோ ஒரு அழுத்தமான காரணம் அவங்கள தப்பா நம்ப வச்சிருக்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க.
அதுக்காக வாயும் வயிறுமா இருக்கிற புள்ளைய வாழ விடலைன்னா எப்படி? கதிர் தம்பி வேணான்னு சொல்லிட்டா விட்டுற முடியுமா?
எப்படிம்மா விட முடியும்? நான் இப்ப கூட கதிர் அம்மாவை பார்த்து பேசிட்டு தான் வரேன்.
பாரதி, என்னம்மா சொல்றாங்க?
அவங்க புருஷனை கொன்னது மாமாதாங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஆனா தேவிய பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அம்மா வேண்டானாலும் கதிர் தம்பி விட மாட்டாரு, நல்ல மனசுள்ளவராச்சே.
நான் இல்லைன்னு சொல்லலப்பா, அவரும் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு.
என்னம்மா சிக்கல்?
கதிர் அம்மாவுக்கு வந்திருக்கிறத சாதாரண நோய் இல்ல, பிரெயின் கேன்சர்.
உடனே ஆபரேஷன் பண்ணலைனா அவங்க உயிருக்கே ஆபத்து.
கடவுளே, இது என்ன சோதனை?
பாவம், அந்த அம்மா உயிரை காப்பாத்துற அவசரத்துல கதிர் என்ன முடிவெடுப்பாரு?
கேட்கவே கஷ்டமா இருக்கு. உங்க அம்மா உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த கதிர் தம்பி தானே. அவருக்கா இப்படி ஒரு சோதனை வரணும்?
பாரதி, நாங்க ஒரு தடவை அந்த அம்மாவை போய் நேர்ல பார்த்துட்டு வரட்டுமா?
பாருங்க, தப்பில்ல, அவங்களுக்கும் ஆறுதலா இருக்கும். ஆனா ஒண்ணு, அவங்க கிட்ட தேவிய பத்தியோ மாமாவை பத்தியோ பேசக்கூடாது. முக்கியமா தேவியோட பிரச்சனை உங்களுக்கு தெரியும்னு கூட காட்டிக்க கூடாது.
சரிம்மா.
ஒரு நிமிஷம் இருமா.
ஹலோ பாரதி, சொல்லுங்க.
ராம், ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லுங்க, செய்கிறேன்.
கதிர் அம்மாவோட உடம்பு கண்டிஷனை பத்தி என் அம்மா அப்பா கிட்ட சொன்னேன். அவங்க கதிர் அம்மாவை நேர்ல வந்து பார்த்து பேசணும்னு ஆசைப்படுறாங்க. நாளைக்கு வீட்டுக்கு வந்து அம்மாவையும் அப்பாவையும் கதிர் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமா?
ஆ, கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன்.
சரி, thank you.
Ah, it's okay, bye.
ஆ அப்பா, நாளைக்கு கதிரோட ஃப்ரெண்டு ராம் வந்து உங்க ரெண்டு பேரையும் அங்க கூட்டிட்டு போவாரு.
சரிம்மா, அவங்கள பார்த்துட்டு நான் உடனே உனக்கு ஃபோன் பண்றேன்.
சரிப்பா. ஆ, சரவணா, என்னை கொண்டு போய் வீட்ல விட்டுடுறியா?
ம் ம் விட்டுறேன்க்கா. ஆனா
ம், என்னடா ஆனான்னு ரொம்ப லெங்க்தா இழுக்கிற?
அது ஒன்றும் இல்லை, கடன் வாங்கி இப்போதான் எஃப்சி போட்டு முடித்தேன். அதனால மீட்டருக்கு மேலே எவ்வளோ தருவீங்க?
ம், என்கிட்டயே வா.
ம் கண்டிப்பா.
வேணும்னா 4 அறை தரேன், வாங்கிப்பியா?
ஐயோ அக்கா வலிக்குதுக்கா. ஐயோ அக்கா ப்ளீஸ்க்கா வலிக்குது.
ம்,
ஐயோ பா வலிக்குதுக்கா.
போலாமா?
போலாம்க்கா.
ம்.
பாரதி, ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
என்ன?
என்னப்பா இது?
பாரதி, இதை மாப்பிள்ளை கிட்ட நான் கொடுத்து அனுப்புனேன்னு சொல்லி கொடுத்துரு.
என்னப்பா உங்க மாப்பிள்ளைக்காக ஸ்பெஷலா செஞ்சீங்களா என்ன?
மாப்பிள்ளை தாம்மா ஸ்பெஷலு, இது ரொம்ப சாதாரணம்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, மாப்பிள்ளை ஸ்பெஷலான மனுஷங்கிறதால தான் நம்ம வீட்டில் இருந்தப்போ கோடீஸ்வரங்கிற நினைப்பே இல்லாம நம்ம கூட சகஜமா பழகி என் கூட சேர்ந்து சமோசா போட கத்துக்கிட்டு ரசிச்சு சாப்பிட்டு மனசு திறந்து பாராட்டினாரு. அந்த மனசு யாருக்குமா வரும்? அப்ப நம்ம மாப்பிள்ளை ஸ்பெஷலானவர் தானே?
ஆமாப்பா, ரொம்ப ஸ்பெஷல் தான். சமோசா பைத்தியம்.
ஆ?
இப்பெல்லாம் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சமோசா ஆர்டர் பண்ணிட்டு this is not correct size, எங்க மாமா போடுவாரு that is correct சைஸ்னு சமோசா பத்தி மூச்சு விடாம பேச ஆரம்பிச்சிருவாரு. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஆ
அம்மா, ஏதாவதுனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு.
சரி பாரதி.
ஆட்டோக்காரரே போலாமா? மீட்டர்லாம் ஒழுங்கா இருக்கா?
ஹலோ மேடம், நம்ம வண்டியில் மீட்டர்லாம் பக்காவாக இருக்கும்.
ஓ, தப்பா இருக்குன்னு தெரிஞ்சது அப்பவே டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணி நடு ரோட்ல உன்னை புடிச்சு கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
அக்கா, நான் உன் தம்பிக்கா, தப்பா இருக்குமா?
சரி சரி போலாம்.
ம்,
வரேன்பா.
ஆ சரிம்மா.
வரேம்மா.
வாம்மா. ம்.
வந்துடுறேம்மா.
தேவி செல்லம், இந்தா முதல்ல இந்த பாலை குடி.
வேண்டாம். பாரதி, எப்போ வந்த? எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க போனியா? அத்தைகிட்ட பேசினல? அவங்க திரும்ப உங்ககிட்ட பேசினாங்களா? என்ன சொன்னாங்க? அவங்களுக்கு கோவம்லாம் இல்லைல்ல? குறைஞ்சிருச்சுல?
தேவி, நீ கேப் விட்டாதானே என்னால பேச முடியும். முதல்ல நீ பாலை குடி. குடி.
ம், சொல்லு, என்ன நடந்துச்சு?
பேசிட்டேன். அவங்களும் நல்லா பேசுனாங்க. மாமாவை பத்தியோ கொலை பண்ணலேனோ நான் எதுவுமே பேசல.
தேவி எப்படியெல்லாம் கதிர காதலிச்சா, உங்க மகனை எப்படி மாத்துனா, எத்தனை நாள் தண்ணி கூட குடிக்காம ரூம்குள்ளேயே கடந்தா, எங்க எல்லாருக்கும் உயிர் போய் உயிர் வந்துச்சு. எதுக்கு தேவிய சோதிக்கிறீங்க? யாருமே வேண்டாம், எனக்கு கதிரும் அத்தையும் தான் வேணும்னு பிறந்த குடும்பத்தையே தூக்கி போட்டுட்டு தானே தேவி உங்களை தேடி வந்தா. பெத்த அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி இங்க பேச வரலையே. உங்க தாலி போனது தப்புன்னா தேவியோட தாலிய பறிக்கிறதும் தப்பு தானேன்னு பேசுன.
ஆ கரெக்ட் பாரதி, கரெக்ட். நீ பேசின விதம் தான் கரெக்ட். அது எனக்கு தான் எப்படி பேசுறதுன்னே. முன்னாடிலாம் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவேன், இப்போ எதுக்கு எடுத்தாலும் அழற. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. எனக்கே தெரியுது, ஆனா முடியல. நீ நீ போய் பேசுனதுதான் கரெக்ட். அதனால்தான் சித்தியும் பத்ரி அங்கிளும் ஒன்னா அனுப்பியிருக்காங்க.
பாரதி, எல்லாத்தையும் கேட்டுட்டு சம்மந்தி அம்மா என்ன சொன்னாங்க?
மாமா மேல அவங்களுக்கு கோவம் இருக்கு அத்தை. ஆனா அதுக்காக தேவியை எதுக்கு ஒதுக்கணும்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ரிசல்ட் வரும்.
அப்போ அவங்க கதிர்கிட்ட சொல்லுவாங்கல்ல?
கண்டிப்பா சொல்லுவாங்க. உன் மாமியார் சொல்லி கதிர் தட்ட மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
ஆ, அது அன்னைக்கு கூட அவர் என்கிட்ட பேசும்போது என் மேல கோவம் இருக்கிற மாதிரி தெரியல. அப்பா மேல இருக்கிற கோவம் தான் என்கிட்டயும் அப்படி பேசியிருக்காரு. அப்படிதான் அப்படிதான் இருக்கணும்ல.
உன்னை மனைவியா அடைய கதிர் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருக்காரு தேவி.
உண்மையான அன்பு தோத்து போகாத தேவி.
ஆம் பாரதி, அவங்க பேச்சு எப்படி இருந்துச்சு? அவங்க பேசுனது உன் மனசுக்கு எப்படி பட்டுச்சு?
நான் பேச பேச அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அத்தை. என்னால அதை உணர முடிஞ்சுது.